வணக்கம் அன்புக்குரியவர்களே. இந்த நாள்ல நாம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார்த்திக் கமாலியேல் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ரெண்டு வீடியோவா பார்க்க போறீங்க. ரெண்டு விதமான வீடியோவா பார்க்க போறீங்க.
பெரியார்ட்ட போய் கேட்டபோது பெரியார் வந்து கிறிஸ்தவனுக்கெல்லாம் மீட்டிங் நடத்த கொடுக்க, அதுக்கப்புறம் நான் கொடுக்கணுமா வேண்டாமான்றதை நான் டிசைட் பண்றேன்னாரு. முதல்ல 2 3 4 தடவை அப்படி அப்பப்போ பார்த்து மீட் பண்ணி சில காரியங்களை பேசுவேன். பத்து நாள் நீங்க மீட்டிங் நடத்திக்கோங்கன்னு சொல்லி பெரியார் சொன்னாராம். எழுப்புதல் வந்துருச்சு. ஆனா ஒரு காரியம் ரொம்ப தடைக்கும் போதே வெங்காயம் அப்படின்னு தான் ஆரம்பிப்பாரு. அவருடைய ஸ்லாங், அவருடைய வே ஆஃப் டாக்கிங். ஏ வெங்காயங்களா ஒரு நற்செய்தி சொல்றேன் அப்படின்னாராம். இவர் குட் நியூஸ் சொல்றாரு. என்னடா குட் நியூஸ் எல்லாரும் கவனமா கேட்டான். நான் சென்னை தடை பண்ணுதுன்னு சொல்லி பாரத்தோட என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதுல ஒன்று இணையவே முடிய மாட்டேங்குது, ஐக்கியமே இல்லை சபைக்குள்ள, திருச்சபைக்குள்ள, ஊழியங்களுக்குள்ள.
அதாவது பெரியார் இறந்த பிறகு பெரியார் திடல் அப்படின்னு அந்த ஸ்ட்ரீட்டுக்கு பேர் வச்சிருக்காங்க. அதனுடைய பிளேஸினுடைய பேரு பெரியார் திடல். அதுக்கு முன்னதாக பெரியாருடைய கட்சி ஆபீஸ் திராவிட கழகமா ஏதோ ஒரு கழகம், அந்த கழகத்துல கழகத்தினுடைய மீட்டிங், அதாவது சொந்த கட்சியினுடைய மீட்டிங்கு மற்ற காரியங்கள் ஒழுங்கு பண்ணதற்காக ஒரு ஸ்டேஜ் மாதிரி வச்சிருக்காங்க. இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, கார்த்திக் கமலியல்ங்கிறவரு என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரியார்கிட்ட பெரியார் திடல்ல ஒரு மீட்டிங்கை வைக்கணும், அதை ஆர்கனைஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஊழியர்காரங்க கேட்டிருக்காங்க. அப்போ நான் பாப்பேன்னு சொன்னாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரியங்கள் சொல்லியிருக்காரு. அது போக திருச்சி மாநாட்டிலே இவர் வெங்காயம்னு சொல்றதுனால அதை அப்படியே பிட்டப்ப போட்டிருக்கிறார். பெரியார் செத்த பிறகு பெரியார் திடலாக மாறியது அந்த பிளேஸ். அது போக வந்து அந்த மீட்டிங்கை, கிறிஸ்தவர்களுடைய மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது ஆர்கனைஸ் நடந்ததாக சொல்லுவது ஏற்புடைய காரியம் இல்லை. அவர் ஒட்டுமொத்தமாக என்னன்னா மதத்தை வெறுத்து மனிதத்தை போற்று, கடவுள் இல்லை அப்படிங்கிற மறுப்பாளர் கொள்கையை உடையவங்க இந்த மாதிரியான ஒரு மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்ணது அப்படின்னு சொல்றது ஏற்புடைய காரியம் இல்லை. ஒட்டுமொத்தமாகவே அவர் வந்து மதம் சார்ந்த காரியங்கள்ல அறவே வெறுத்தாரு. அதுவும் கிறிஸ்தவர்களையும் ரொம்ப இது பண்ணாரு வச்சாரு. ஆனா சில காரியங்கள்ல அவர் ஆர்கனைஸ் பண்ணாரு. என்னன்னா உடன்கட்டை ஏறுதல் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு, அதுக்கப்புறம் ஆங்கிலேய காரியங்கள், மனுஷனை தீட்டுன்னு பார்க்க கூடாது அப்படிங்கிற சட்டத்துக்கு அவரு இது பண்ணாரு வச்சாரு. பட் கிறிஸ்தவர்களை அறவே சில காரியங்களை இது பண்ணாரு வச்சாரு. அதுலயும் மறுப்பு தெரிவிக்கிறவரா இருந்தார் பல காரியங்கள். இந்த மீட்டிங் இங்க நடத்துனாங்க அப்படின்னு சொல்லுவது ஏற்புடைய காரியம் இல்லை. அதே போல பெரியார் திடல்ங்கிறது கட்சி ஆபீஸா இருந்தது. கட்சி ஆபீஸ்ல கேட்டோம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, பெரியார் திடல்ல கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை கம்ப சுத்தி இருக்காப்ல. இது முற்றிலுமான பிழையான ஒரு சாட்சியாக இருக்கிறது. போற இடம் பூரா பொய் சொல்லக்கூடாது. பொய் சொல்றது ஆகாத ஒரு படிப்பினை. பொய் சொல்லுவது ஏற்புடைய காரியமே இல்லை, அது ஆகாத படிப்பினை ஒண்ணு. இன்னொன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோகன் சுலாசரஸ்ட இவர் பேசினாராம், எழுப்புதல் ஏன் நடக்கல, அது ஏன் நடக்கல அப்போ ஊழியர்களுடைய ஒற்றுமை இல்லை, ஊழியர்களிடத்துல ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லி மோகன்சி அண்ணன் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். எழுப்புதல் அப்படிங்கிற வார்த்தை பிபிலிக்கலா பழைய ஏற்பாட்டுல யாத்ராகமம்ல இருக்கு. பெண்கள் நாண எழுப்புதல் அடைந்தார்கள். அதே போல உள்ளுக்குள்ளே சில காரியங்களில் எழுப்புதல் நடந்தது அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டுல இருக்கு. இங்க எழுப்புதல் அப்படின்னு சொன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரங்கள்ல கர்த்தருடைய நாள் பெரிதும் பயங்கரமான நாள் அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகங்கள்ல சொல்லப்பட்டபடி பரிசுத்த ஆவியானவருடைய ஊற்றுதல் பயங்கரமாக இருந்தது. ஒருமனப்பட்டவர்களாக கூடுனாங்க, சீசர்கள் கூடுனாங்க. அந்த காலகட்டம் அதை நிறைவேறத்தக்கதாக பயங்கரம் நிறைந்த காரியமாக இருந்தது. பெந்தேகோஸ்தே பண்டிகை நாளில அப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் நடந்தது. இதைத்தான் இவங்க வந்து எழுப்புதல் எழுப்புதல்ன்றாங்க. எழுப்புதல்ங்கிற எழுப்புதலின் காலமல்லோ இது யோசுவாவின் காலமல்லோ அப்படின்னு ஒரு பாட்டு வேற. இவங்க எழுப்புதல்ங்கிறத என்ன பண்றாங்க அப்படிங்கிட்ட மோகன்சியாக இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், இந்த ரெண்டு பேருமே இருக்கட்டும், ரெண்டு பேருமே போற இடம் பூரா எதையாவது ஒண்ணு சொல்ல வேண்டியது, குறை சொல்ல வேண்டியது. அதாவது இவ ஊழியக்காரங்களை குறை சொன்னா எப்படி சம்பாத்தியம் பண்ணியா அப்படி சம்பாத்தியம் பண்ணியாம்பான். ஊழியக்காரனே குறை சொல்றியா அப்படின்னு கேட்பான். ஆனா இவன் சொல்றது பூரா குறை சொல்றது. தசம்பாவம் கொடுக்கலன்னா செத்துரு செத்துருன்ற அப்படிம்பான். இப்படி பல காரியங்கள் ஏஜி சபையா இருக்கட்டும், எந்த சபையிலையும் கூப்பிட்டுட்டாங்கன்னா இவனுக்கு மேடை கிடைச்சது, ஆட்கள் கிடைச்ச உடனே இவனுக்கு மண்டை மண்டை வேத்துரும். வேத்தா வாயில வர்றது பூரா பொய்யா இருக்கும், வாயில வர்றது பூரா பொய் சாட்சிகளாக இருக்கிறது. ஏதாவது பொருந்துற மாதிரி இருக்கா? உண்மையிலே சொல்றேன், மோகன் சி லாசரஸ் சொல்றாருன்னா எதுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் போறாரு? வெளிநாட்டுல இல்லாத மிஷினரிகளா, வெளிநாட்டுல இருக்க இல்லாத சுவிசேஷர்களா, வெளிநாட்டுல இல்லாத ஊழியர்களா? அங்க இருந்தா மிஷினரியா வந்தா. நம்மளை விட அவங்க பயங்கரமான ஒரு வைராக்கியம் உள்ளவங்களா இருக்கிறாங்க. கிறிஸ்துவ நாடுகள் அத்தனை பெரும்பான்மையா இருக்கிறவங்க அங்க இருக்கிறாங்க. இங்க நின்னுக்கிட்டு ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாங்க வந்து பெத்லகேம்ல உட்கார்ந்து இதுல பேசிட்டு இருக்கோங்க, கடலை பாத்தீங்களா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு முன்னால நின்னுகிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. தினம் ஒரு வசனம் வாக்குத்தத்த கிளி விஷய வேலையை பாக்குறாங்க. தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட 2.1% தான் கிறிஸ்தவம் இருக்கு. இப்ப என்ன கேட்டீங்கன்னா, அப்படியாக நாங்கள் அமெரிக்காவிலே போயிருந்தோம், ஏதாவது ஒரு பிளேஸ்ல போயிட்டு வீடியோவை போட வேண்டியது, கடல்ல போயிட்டு கடல்ல போகும்போதே ஒரு வீடியோ போட வேண்டியது. எழுப்புதல் வர மாட்டாங்க, ஒற்றுமை இல்லையா? ஊழியர்களுக்கு ஒற்றுமை எங்க? என்ன ஒண்ணு, எல்லா ஒற்றுமை பண ஒற்றுமை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. தசமபாக ஒற்றுமை, ஒரு சேர ஒற்றுமையா தசமபாகம், ஒரு சேர வாக்குத்தத்த கிளி சொசி வேலை, ஒரு சேர பல காரியங்கள் திருட்டு வேலைகள் எல்லாம் பார்த்துட்டா எப்படி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல நடக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கும்? நடக்குமா?
இப்போ அங்கே இங்க ஒரு என்ன சொல்றது, யூதர்களுடைய பண்டிகை பெந்தெகோஸ்து நாள்ல பயங்கரமும் கர்த்தருடைய நாள் பயங்கரமும் பயங்கரமா இருந்தது. அதே கணக்குல இப்ப தீபாவளி வருது, பொங்கல் பண்டிகையில வருது. அப்போ அவங்க நிகழ்ச்சியில நடத்தும் பொழுது அந்த இடத்துல ஒருமனப்பட்டு கூடுற மாதிரி இருக்குதா? இவங்க இப்படிப்பட்ட கால சூழ்நிலைகளை தங்களை தாங்களே வெறுக்கிறாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. தங்களை தாங்களே வெறுக்கிறது இல்லை. பணத்திற்காக இயேசுவை இது பண்றது, பணத்துக்காக மீன் பண்ணுவது, இப்படி பல காரியங்கள். இதே இந்த கார்த்திக் கமலிங்கிற ஒரு கம்பெனிக்கு இரண்டாவது கம்பெனி வச்சாச்சு. ஏன் வித்து உங்களுக்கு வித்து தரித்திரருக்கு ஏழைக்கும் கொடுக்க முடியாது. முதல்ல செய்ய வேண்டியது ஊழியக்காரன் செய்ய வேண்டிய காரியம் தனக்கு உண்டானதை விட்டுடணும். தனக்கு உண்டானதை வித்து தானம் தர்மம் பண்ணிட்டு தன்னை தானே வெறுத்து வீட்டையாகிலும் நிலத்தையாகிலும் எல்லாத்தையும் விட்டு போட்டு வரணும். ஆனா ஒரு தடவை வர்றதுல ஒண்ணுக்கு மேல 2 காரு, 4க்கு மேல 4 காரு, கோட்டு தான், சூட்டு தான், டை தான், எல்லா காரியங்களும் டையை போட போய்க்கிறது. ஒண்ணுக்கு மேற்பட்ட கல்யாணத்தை பண்ண வேண்டியது, இல்லாத முறைமைகள் எல்லாம் கிறிஸ்துவத்துக்குள்ள கொண்டு வருவது, இல்லாத காரியங்களை எல்லாம் கொண்டு வந்துகிட்டு எழுப்புதல் எழுப்புதல் எப்படி நடக்கும்? கிறிஸ்துவினுடைய காரியம் உபதேசம் கிடையாது, கிறிஸ்துவினுடைய அன்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஊழியக்காரனுக்குள்ள பாஸ்டர்னு போட்டுருவான், ரெவரண்ட்னு போட்டா பெரிய இவன் நினப்பு, புரியுதுங்களா இல்லையா? ஒரு பாஸ்டர்னு போட்டா நான் பாஸ்டர், அவ விசுவாசி, நீ என்ன, நீ முதல்ல நீ தான் விசுவாசி, நீ விசுவாசி தான் ஊழியக்காரனாக ஆண்டவர் இது பண்ணியிருக்காரு. உனக்கு என்ன பெரிய, நீ பணிவிடைக்காரன், எது மக்கள் சேவகன், மக்கள் சேவகன் தான் ஊழியன். உனக்கு என்ன மதிப்பு, உனக்கு என்ன இது? ரெவரண்ட் பாஸ்டர் எதுக்குங்க இந்த மாதிரியான ஒரு பெருமையை வச்சுக்கிட்டு ஜாதி அடிப்படையில வைக்கிற மாதிரி அவர் பாஸ்டர், இவர் விசுவாசி. விசுவாசிகளை அவன் சொல்லுவான், அவன் ஒண்ணுத்துக்கும் ஒரு காரியங்களும் ஒரு விஷயமும் செய்ய மாட்டாங்க, ஒரு காரியமும் செய்ய மாட்டான். வந்துகிட்டு விசுவாசிகளே விசுவாசியை போட்டு இது பண்ணிக்க வேண்டியது. உழைச்சி ஊழியம் பாருங்க, அல்லது பலவிதமான நன்மைகளை செய்யுங்க. ஆண்டவர் சொல்லியிருக்காருல, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10:38 அவன் நன்மை செய்கிறவராயும் பிசாசினால் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார் அப்படின்னு இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க? நன்மை செய்கிறவராய் சுத்தி திரிறீங்களா? பணத்துக்கு ஆதாயப்படுத்த முடியாத சுத்தி திரிறீங்களா? ஏஜி சபைக்கு போட கிட்டத்தட்ட ஒரு 20,000 30,000 ரூபாய் பைசா வந்துடும் டீசலுக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் உட்கார்ந்து தங்குறதுக்கு ஒரு ரூம் போடணும். பல காரியங்கள் இருக்கு. தூத்துக்குடில இருந்து அங்க வரணும்னா காசு நல்ல பே இல்லாம செய்யறாங்களா, பணம் இல்லாம ஊழியம் செய்யறானா அப்படின்னு சொன்னா கிடையாது. பணம் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, நான் கிறிஸ்தவத்துக்குள்ள இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கு அப்படின்னு வெளிப்பாடோட போக மாட்டாங்க. வெளிப்பாடு இல்லாம வெளியிலிருந்து வரக்கூடிய பாடுகளை எல்லாம் வச்சு ஆண்டவர் இந்த தினத்துல ஆசீர்வதிப்பார், அப்படி வைப்பார், இப்படி வைப்பார்.
இப்படி பேசிக்கிட்டு கிளி சோசிய வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு பல காரியங்களை பார்த்துக்கிட்டு எழுப்புதல் வருதா? எழுப்புதல், எழுப்புதல்ங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாமா? பழைய ஏற்பாட்டுல இருக்கு. நானும் எழுப்புதல். எழுப்புதல் என்றால் ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா எந்திரிக்கிறது, புரியுதுங்களா? ஆக்டிவா செயல்படுவது. ஆக்டிவா எங்க செயல்படுறீங்க? சபைகள்ல எதாவது இது இருக்கா? மோகன்சி ஆக்டிவா செயல்படுறாருன்னா ஃபாரின்ல ஆக்டிவா செயல்படுறாரு. இந்த லைவ்ல இல்ல. எங்க ஆக்டிவா இருக்காரு? வெளிநாட்டுல ஆக்டிவா இருக்காரு. வெளிநாட்டுல இருந்துட்டு அப்படியா பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும், அப்படி வைக்கட்டும் இப்படி வைக்கட்டும் பாரு. எதுக்கு உள்ளூர்லயே வேலை ஆகலையாமா, வெளியூருக்கு போயிட்டாங்க. இவன் விட்டா இன்னும் என்ன ஒண்ணும் அமெரிக்காவுக்கு போவான், சுற்றுலா மாதிரி போறது வைக்கிறது. உள்ளூர்லயே கிடையாது ஒரு ஊழியக்காரனும். பெரிய பெரிய ஆட்கள்லாம் உள்ளூர்ல கிடையாது. உள்ளூர்ல ஒன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. கிறிஸ்து இருந்தா தானே அதை எழுப்புதல்ங்கிற காரியம் நடக்கும். இயேசு கிறிஸ்து உங்களோட இருந்தாருன்னா நீங்க என்ன படிப்பீங்க? தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை கொண்டு வர கடவன். எல்லாத்தையும் வித்து சபையார் அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு நாடோடியா வந்துருவான். மனைவியோட வச்சுக்கிட்டு கூட்டிட்டு வாமா போவோம், நாமளும் சுவிசேஷமா அறிவிச்சு மாதிரி ரத்த சாட்சியா மறிப்போம்ட்டு போவாங்க. ஒண்ணுமே செய்ய மாட்டாங்களே. கண்டமிட்டு கண்டம் போறது சும்மா சீனை படம் காட்டிக்கிட்டு அப்படியே ஒரு இதை பண்றது, இதுதான் வேலையா வச்சிருக்காங்க. ஊழியர்களுடைய நிலைகள் அப்படியா இருக்கு. ஊழியர்கள்னு இவங்க பட்டம் போட்டுக்கிட்டாங்கனாலே அவங்க மோசமானவங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா இல்லையா? கவனத்தில் கவனம் தேவை. இப்படிப்பட்ட பொய் சாட்சிகளுக்கும் இந்த மாதிரி இல்லாத எழுப்புதலை இது பண்றதுக்கும் காரியமே இல்லை. முயற்சிகள், அதாவது முயலும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாது. உள்ளூர்லயே இருக்க மாட்டாங்க, உள்ளூர்லயே இருக்க மாட்டாங்க. ஆனா எழுப்புதல் வரணுமா? எழுப்புதல் எங்க வரும்? இவனுங்க நல்ல நல்ல முறையா கிறிஸ்துவ அறிவிச்சு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை கொண்டு வந்திருந்தாங்கன்னா பரவாயில்ல. எல்லா வாக்குத்தத்த கிளி சோசிய வேலையை பார்த்துக்கிட்டு வருஷம் வருஷம் எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு உருட்டிக்கிட்டு அதுக்கு அதை வச்சுக்கிட்டு பணமாக்குற வேலையை பார்க்கும்பொழுது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதாவது இந்த கார்த்திக் கமாலியலுடைய உருட்டு பிரசங்கத்தை, குருட்டு பிரசங்கத்தை நீங்க பார்க்காதீங்கன்ற, இப்படிப்பட்ட நபர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்காதீங்க. வந்த கதையும் போன கதையும் பொய்யான கதைகளையும் பொய்யான தகவல்களையும் கொண்டு வந்து பலவிதமான காரியங்களை இது பண்ணிக்கிட்டு வச்சுட்டு இவங்களுக்குள்ள ஒரு மிங்கலா இருக்க, பெரிய இதா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காட்டுவதற்காக வேண்டி சில இதெல்லாம் படம் போட்டு காட்டுறாங்க. மோசமான கார்த்திக் கமாலியலுக்கு கவனமாக இருங்க, எச்சரிக்கையா இருங்க. உங்களுடைய பதிவை கவனிக்காதீங்க. இது தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய காரியமா அப்படிங்கிறத பைபிள்ல இருக்கிறத பார்த்து சோதனை பண்ணிக்கோங்க. எல்லா ஆவியும் நம்பாதீங்க. எல்லா விஷயத்தையும் சொன்னாங்கிறதுக்காக ஆமையை நல்ல வாங்காதீங்க. புரியுங்களா இல்லையா? Do you understand that? எந்த காரியங்களையும் சரி, அவன் சொல்லுது உண்மையா அப்படின்னு பகுப்பாய்வு செய்யணும். சும்மா பொய் சொல்றானா உண்மையை சொல்றானா, இது என்ன ஆவி, என்ன எப்படிப்பட்ட உபதேசமா இருக்கு, பழைய ஏற்பாட்டு உபதேசமா புதிய ஏற்பாட்டு உபதேசமா, புதிய ஏற்பாட்டுக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் டிஃபரெண்ட் மேக்கு, ஆண்டவரை பத்தி சொல்றாங்களா இல்ல அடுத்ததை சொல்றாங்களா, சுயமா பேசுறானா அல்லது சுய விருப்பத்துக்கு நிறைவேற்றும்படி பேசுறானா, இது உண்மைதானா அப்படிங்கிறத பார்க்கணும். மேடையில நின்றுட்டு சொல்லிட்டானா ஆமே நல்லியா, கண்டதுக்கும் ஆமே நல்லியா போடக்கூடாது. கண்டதுக்கும் வந்துட்டு அப்படியா அப்படின்னு சொல்லி விசுவாசிக்க கூடாது. ஆண்டவர் சொல்லாத எந்த காரியத்தையும் ஒருத்தர் எடுத்துரைக்கான்னா அதை நம்பாதீங்க. கான்பிடண்டா நம்ப கூடாது. கான்பிடண்டா எதையும் இது பண்ணக்கூடாது. பைபிள்ல என்ன இருக்கு அதன்படி இருக்கா உபதேசம், தேவ வார்த்தையின்படி இருக்கா, அதுவும் புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய வசனத்தின்படி செய்யறாங்களா? அதான் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28 18 19 20கள்ல வாசிங்க. இந்த உபதேசத்தை பழைய ஏற்பாட்டு இல்ல, ஆண்டவர் சொன்ன உபதேசத்தை கை கொண்டு நீங்களும் சகல ஜனங்களுக்கும் போய் சொல்லுங்க, சீசராக்குங்க அப்படின்றார். அப்போ ஆண்டவருடைய உபதேசம் இருக்கா? அவன் தான் உண்மையான கிறிஸ்தவன். கனிகளினாலே அறிஞ்சு கொள்ளுங்க. நல்ல மரம் என்றால் நல்ல மரம் என்று சொல்லுங்கள், கெட்ட மரம் என்றால் கெட்ட மரம் என்று சொல்லுங்கள். நல்ல மரமானது நல்ல கனிகளை கொடுக்கிறது. அப்ப கனிகளினால நம்ம பார்க்கணும், வைக்கணும். பலவிதமான அவன் அதை பகுப்பாய்வு செய்யணும். ஒரு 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 பொருள் வாங்குறீங்கன்னா எக்ஸ்பிரி பார்த்து வாங்குறீங்க, ஒரு மாத்திரை வாங்குறீங்கன்னா எக்ஸ்பிரி பார்த்து வாங்குறீங்க. ஒருத்தருடைய செயலை பார்த்தீங்க அப்படின்னா இது எவ்வளவு நாள் இருக்கு அப்படின்னு. ஒரு சப்பாத்தி வாங்குறீங்க 50 ரூபா, 10 சப்பாத்தி இருக்கும். அப்போ அந்த பாக்கெட்ல என்ன எக்ஸ்பைரி அப்படின்னு பாக்குறோம். மாத்திரை ஒரு குளுக்கோரட் போட்டோ அல்லது எது சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை, டெனோலால், அட்பார்க்கு, இப்படி பல மாத்திரைகளை வாங்குறீங்க. அதுல வந்து எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்சிருக்கா, காலாவதி இருக்கா இல்லையா, காய்கறியினுடைய தன்மையை பார்க்கிறோம், அது வாடினதா இருக்கா ஃப்ரெஷ்ஷா இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குறோம். அதே மாதிரிதான் உபதேசம் சரியா இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து நம்ம நிதானித்து பார்க்கணும். நிதானித்து பார்க்காம அவன் சொல்லதை விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாம என்ன சொல்றது, நமக்கு கிடைக்க பெறாதபடிக்கு போகும். புரியுதுங்களா இல்லையா? கவனத்தில் கவனம் தேவை. வேறொரு பதிவு. வணக்கம்.